ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் மூன்று அலகு ரெண்டில் நீர்ப்பாசனம் வேளாண்மை என்ற தலைப்பில் உள்ள பாடத்துக்கு மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க மதிப்பீட்டு விடைகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். அடுத்து இந்த மதிப்பீட்டு விடைகள் போடும்போது அந்த நீங்கள் புக்கை எடுத்து பக்கத்தில் கையில் வச்சு அதுக்குள்ளே ஆன்சரை உடனே டிக் அடித்து நீங்கள் எழுதி படிக்கணும்ப்பா. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த பாடத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத முழுமைப்படுத்த முடியும். நீங்கள் புக் எடுத்து வச்சு அந்த மதிப்பீட்டு விடைகளை உடனே டிக் அடித்து புரிஞ்சு படிக்கணும். ஓகே, மதிப்பீட்டு விடைகள் பக் நூற்றி முப்பத்தி நாலு. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. டேஸ் என்பது உணவு உற்பத்திக்காக தாவரங்களை வளர்ப்பதாகும். வேளாண்மை. இதுக்குள்ள ஆன்சர் என்னது? வேளாண்மை. ரெண்டாவது பாருங்க, டேஸ் என்பவர் உணவு அல்லது மூலப்பொருள்களுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்க்கிறார். இதில் ஆப்ஷன் பாருங்க, மருத்துவர், ஆசிரியர், விவசாயி. இப்போ உணவுப் பொருள்களை விளைவிப்பவர் யார்? விவசாயி. அடுத்து மூணாவது பாருங்க, டேஸ் வேளாண்மை என்பது பயிர்களுடன் விலங்குகளையும் வளர்ப்பதையும் குறிக்கிறது. அதுக்கு வந்து கலப்பு பொருளாதார வேளாண்மை, இதுதான் ஆன்சர். நான்காவது, டேஸ் நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை கண்காணிக்கிறது. மத்திய நிலத்தடி நீர் வாரியம், இதுதான் இதுக்குள்ள ஆன்சர். அதை எடுத்து எழுதணும். அஞ்சாவது பாருங்க, தமிழகத்தில் உள்ள டேஸ் மாவட்டத்தில் அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது. கோயம்புத்தூர். ஏன்னா கோயம்புத்தூரை தான் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுக்குள்ள ஆன்சர் கோயம்புத்தூர். பொறுத்துக்க பாருங்க, ரொம்ப சிம்பிள். தோட்ட வேளாண்மை, கலப்பு பொருளாதார வேளாண்மை, வணிக வேளாண்மை, கிணற்று நீர் பாசனம், தன்னிறைவு வேளாண்மை. ஒவ்வொரு வேளாண்மை வகைகளை பற்றி நம்ம பாடப்பகுதியிலே பார்த்துருக்கோம். அதனால் இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ தோட்ட வேளாண்மை அப்படின்னா ஒற்றை பணப்பயிர். தோட்ட வேளாண்மை என்பது என்னது? ஒற்றை பணப்பயிர். ஏதாவது ஒரு வகையான பணப்பயிர்களை அதிகமாக விளைவிப்பாங்க. கலப்பு பொருளாதார வேளாண்மை அப்படிங்கிறது விலங்குகளை வளர்ப்பது. விவ விவசாயம் செய்வாங்க, விலங்குகளையும் வளர்ப்பாங்க. வணிக வேளாண்மை என்பது வியாபாரத்துக்காக செய்யக்கூடிய ஒரு வேளாண்மை. நான்காவது கிணற்று நீர் பாசனம் அப்படின்னா அது பழமையான முறை. அஞ்சாவது தன்னிறைவு வேளாண்மைனா குடும்ப நுகர்வு. அவங்க வீட்டுக்காக சின்ன சின்ன வயல் வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு தேவையான விளைபொருள்களை விளைய வச்சுக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் தன்னிறைவு வேளாண்மை. அடுத்து சரியா தவறா? தமிழ்நாட்டின் முதன்மையான பயிர் நெல் ஆகும். இது சரி. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இரண்டு மண் வகைகள் உள்ளன. தவறு, நிறைய மண் வகைகள் இருக்குது. மூன்றாவது, சொட்டு நீர் பாசனம் என்பது ஒரு வகை நுண் பாசன முறையாகும். இது சரி. நான்காவது, தோட்டப்பயிருக்கு பலாப்பழம் ஒரு எடுத்துக்காட்டாகும். அது தவறு. தோட்டப்பயிர் அப்படின்னு சொன்னாலே காப்பி, தேயிலை அந்த மாதிரி உள்ளதான் தோட்டப்பயிர். அஞ்சாவது பாருங்கள், மாம்பழம் தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர் ஆகும். இது சரி. ஏன்னா நம்மளுடைய மாநில பழம் வந்து மாம்பழம்தான். அடுத்தது பாருங்க, கேள்வி பதில். விடையளிக்க. வேளாண்மை என்றால் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து புக்கில் நூற்றி இருபத்தி மூணாம் பக்கம் இருக்குது. நீங்கள் உடனே புக்கை எடுத்து வச்சு நூற்றி இருபத்தி மூணாம் பக்கத்தில் அந்த மொதல் பேரா அறிமுகம் போட்டிருக்குல்ல, அந்த பேராவில் இருக்கு பாருங்க. வேளாண்மை என்பது சாகுபடிக்கு மண்ணை உழுதல், பயிர்களை வளர்த்தல் மற்றும் கால்நடைகளை வளர்த்தல் ஆகியவற்றை பற்றிய கலை மற்றும் அறிவியல் ஆகும். இதை குறித்து உடனே நீங்கள் படிக்கணும். ரெண்டாவது பாருங்கள், விவசாயிகளை பற்றி எழுதுக. நூற்றி இருபத்தி நாலாம் பக்கத்தில் மேலே இருக்கு பாருங்க. விவசாயி என்பவர் உணவு அல்லது மூலப்பொருள்களுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்ப்பவர் ஆவார். இந்தியா விவசாயிகளின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதான் ரெண்டாவது கேள்வி பதில். அடுத்து வேளாண்மையின் வகைகளை கூறு. நூற்றி இருபத்தி அஞ்சாம் பக்கத்தில் வேளாண்மையின் வகைகள் ஒரு நான்கு வகையான வேளாண்மை இருக்குது. தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை, கலப்பு பொருளாதார வேளாண்மை. அவ்வளோதான். கிணற்று நீர் பாசனம் என்றால் என்ன? நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கத்தில் கிணற்று நீர் பாசனம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கு பாருங்க. பழங்காலத்திலிருந்தே தமிழகத்தில் கிணற்று நீர் பாசனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வகை பாசனம் மிகவும் மலிவான பாசன முறையாகும். இதுக்கு ரொம்ப செலவுலாம் ஆகாது. இது பழங்காலத்திலிருந்து பின்பற்றப்படுகிற ஒரு விவசாய முறை. அடுத்தது மத்திய நிலத்தடி நீர் வாரியம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கத்தில் மேலே இருக்கு. மத்திய நிலத்தடி நீர் வாரியம் நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இதுதான் அதனுடைய முக்கியமான நோக்கமும் வேலையும்.
அடுத்து விரிவான விடை தருக. கலப்பு பொருளாதாரம் மற்றும் தோட்ட வேளாண்மை பற்றி எழுதுக அப்படின்னா கலப்பு பொருளாதாரத்தை பற்றியும் தோட்ட வேளாண்மையை பற்றியும் நூற்றி இருபத்தி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் குறித்து வச்சு படித்து எழுதணும். அடுத்து ஏதேனும் இரண்டு வகையான நீர்ப்பாசன முறைகளை பற்றி விவரினா அது நூற்றி முப்பதாம் பக்கத்தில் இருக்குது. அந்த ரெண்டு நீர்ப்பாசன முறைகளையும் படிச்சுக்காங்க. அடுத்து தமிழகத்தின் முக்கிய பயிர்கள் பற்றின நூற்றி முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர்கள்னு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த முன் மேலே உள்ள பகுதியை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அவ்வளோதான், சிம்பிள். இதை நீங்கள் உடனே புக் எடுத்து வச்சு குறித்து குறித்து வச்சுக்கோங்க. அப்புறம் நேரம் கிடைக்கிறப்ப படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். திரும்ப திரும்ப படித்தா உங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சிரும். ஓகே, பாய் குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.